ஹலோ மக்களே, welcome to Flavour's Roam channel. இந்த வீக்கே நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வைக்கலான்னு கேட்டாங்க. நான் மத்தி மீன் சஜஸ்ட் பண்ணினேன். அம்மாவோட ரெசிபி மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மத்தி மீனை கழுவிக்கலாம். அது தண்ணியில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஹாஃப் கேஜி மத்தி மீன் இருக்குது, அதை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வேற இல்லை.
அடுப்பை வைக்கலாம். இந்த மீன் இருக்கிறது.
இந்த ரெசிபிக்கு நம்ம ஃபஸ்ட்டே வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். அதோட மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், வரமிளகாத்தூள், கறிமொளகா, உப்பு தேவையான எல்லாத்தையும் உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. அடுத்து வெள்ளை பூண்டு. பெரிய சைஸ் தக்காளி இருந்தால் 1, சின்ன சைஸ் தக்காளி இருந்தால் 2 போடுங்க. நான் பெரிய சைஸ் போட்டிருக்கேன், அதனால ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து எண்ணெய்க்குள்ள ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. அடுத்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்க தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 20 to 25 minutes நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதை மூடி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து மீன் உள்ள போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்க. சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.